ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, முதல் முறையா ஒரு இன்ஸ்டா 360 ஒளிப்பட கருவியை வாங்கினேன். இந்த ஒளிப்பட கருவியோட காட்சி எப்படி இருக்குன்னு பல பேருக்கு தெரியும், ஆனா சில பேருக்கு தெரியாது. அதை கடைசியில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த ஒளிப்பட கருவி வந்து நான்காவது வடிவம், அதாவது ஃபோர்த் வெர்ஷன் X4னு சொல்லலாம் இது. அது மட்டும் இல்லாம இது வந்து சாகச சேர்க்கை பொதி, அதாவது அட்வென்ச்சர் காம்போ பேக். இந்த ஒளிப்பட கருவி கூட நிறைய துணை கருவிகள்லாம் கொடுத்துருப்பாங்க, அதாவது அக்சசரிஸ். அதை தான் நம்ம திறந்து பார்க்க போறோம். வாங்க திறந்து பார்ப்போம். இப்ப வர கருவிகளோட தரம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா அதோட பொதித்தல் மட்டும் பக்காவா இருக்குது. அதாவது பேக்கிங். நாம கொடுக்குற காசு இதுல பொதித்தலுக்கே பாதி போயிடும் போல இருக்குதே. இந்தா திறந்துட்டோம்ல அலாவுதீன் பெட்டியா. இதுக்குள்ள ஒரு ஒளிப்பட கருவி ஒண்ணு, அப்புறம் இன்ஸ்டா 360 குச்சி ஒண்ணு, கூடுதலான மின்கலன் ஒண்ணு, அப்புறம் தகவல் சேமிப்பு அட்டை ஒண்ணு, அதாவது ஸ்டோரேஜ் கார்டு ஒண்ணு. எடுத்த எடுப்புலயே இந்த ஆட்டா நாயகனை அறிமுகப்படுத்திடுவோம், அதாவது ஒளிப்பட கருவியை காட்டிடுவோம். இந்தாப்பா இன்ஸ்டா 360. என்னப்பா இவ்வளவு கணம் கணக்குது, ஏதோ இருமுனை பளுக்கருவி மாதிரி இருக்குது, அதாவது டம்பிள் மாதிரி இருக்குதுப்பா. இந்த 360 படக்காட்சிக்காக ரெண்டு பக்கமும் வில்லைகள் இருக்கு, அதாவது லென்ஸ் இருக்குது. இந்த ஒளிப்பட கருவி இவ்வளவு கனமாவும் தரமாவும் இருக்கும் எதிர்பார்க்கவே இல்லையப்பா. நல்லா இருந்தது. சரி, அவனை தூக்கி ஓரம் கட்டிட்டு இந்த இன்ஸ்டா 360 குச்சியை எடுப்போம். இந்த மாதிரி ஒரு தாமி குச்சி, அதாவது செல்ஃபி ஸ்டிக் வச்சு தான் பல பேர் பல இடங்களில் பல விதமான புகைப்படம் எடுத்து தெரியுறாங்க. சில பேர் உசுரையே விட்டுருக்காங்கப்பா. அந்த குச்சியில நம்ம ஒளிப்பட கருவி எடுத்து பொருத்திட்டு அப்படியே நிக்க வச்சு நல்லா படம் பிடிக்கலாம் போல இருக்குது. ஆனா ஒண்ணுங்க, இதை நல்லா படம் பிடிக்கிறோமோ இல்லையோ, எவனா நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணா வச்சிங்களேன், மண்டையை புழக்கிறதுக்கு வசதியா இருக்கும். அந்த அளவுக்கு கனமா இருந்தது. அந்த ஒளிப்பட கருவியை அதுல இருந்து கழட்டிட்டு நீட்டிக்கிட்டு இருந்த குச்சியை நிதானமா உள்ள அமைக்கிட்டு அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள மீண்டும் அதை வச்சுட்டு அது பக்கத்துல அட்டை மாதிரி ஒண்ணு, அதை எடுத்து பார்த்தா அது ஒரு தகவல் சேமிப்பு அட்டை, அதாவது ஸ்டோரேஜ் கார்டு 128 GB கொடுத்திருந்தாங்க. அடுத்து ஒரு வெள்ளிக்கட்டி மாதிரி ஒரு வெள்ளை பெட்டி இருந்தது. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தா அதுக்குள்ள ஒரு பாதுகாப்பு பையம், அப்புறம் மின்னூட்டு கருவிகள் எல்லாமே இருந்தது. அது கூடவே ஒரு கூடுதல் மின்கலன் கொடுத்திருந்தாங்க, அதாவது எக்ஸ்ட்ரா பேட்டரி. இந்த கூடுதல் மின்கலன் அப்படின்னு ரொம்பவே தேவையான விஷயம்பா. அப்படிதான் அந்த பர்டிகுலர் வேற எதுவுமே இல்ல. இந்த உறவினர்கள் நம்ம கிட்ட உதவி வாங்கினதுக்கு அப்புறம் நம்மளை உதாசீனப்படுத்தி உதறி தூக்கி போடுற மாதிரி அந்த அட்டைப்பட்டியை நான் தூக்கி போட்டேன். இந்த ஒளிப்பட கருவி பல பேருக்கு பல விதமா உதவும். எனக்கு விசைந்து ஓட்டும் போது உதவும். இப்படிதான்ப்பா இந்த இன்ஸ்டா 360 படக்காட்சி இருக்கும். நாயை நடைப்பயணம் கூட்டு போற மாதிரி கையை நீட்டி வச்சிருக்கிறேன்ல, அது வந்து அந்த குச்சியை பிடிச்சிருக்கிறேன். அது தொழில்நுட்பத்தின் காரணமாக அதை மறைச்சிருக்காங்கப்பா. அதான் இதோட சிறப்பு. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக அப்படின்னு பாட்டு நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.